என்னுடைய அனுபவத்தை வச்சு தான் நான் சொல்கிறேன். சென்னையில் பல வருஷமாக இருந்ததில் மீன் வந்து எடை போட்டால் சரியாகவே இருக்காது. நான் மீன் மார்க்கெட்லேயும் சரி, எங்கள் மேட்டுப்பாளையம் மார்க்கெட்டில் மீன் விற்கிறவங்க அவங்கள்ட்டையும் சரி, நான் மீன் வாங்கும்போது எடை சரியாகவே இருக்காது. ஒரு கிலோ வாங்கினா எப்படியும் நூறு அல்லது ஐம்பது கிராம் கம்மியாக தான் இருக்கும். இது சென்னை. அப்புறம் மீன் வந்து பழைய மீன் இருக்குது வச்சுங்க, அதை கலந்து புது மீனில் மிக்ஸ் பண்ணி விற்றுருவாங்க. இது ஒன்று. ஆளுக்கு ஏற்ற மாதிரி ரெகுலர் கஸ்டமராக இருந்தான்னு வச்சுங்க, அவங்களுக்கு அந்த கஸ்டமர் திரும்ப வரணுங்கிறதுக்காக சரியாக அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. புதுசாக ஒருத்தன் வந்தான்னு வச்சுங்க, அவனுக்கு வச்சு செஞ்சிருவாங்க. சென்னையில் ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு விலை மாறுபட்டு இருக்கும். இதே வந்து சகரா மீன் வாங்கினோம்னு வச்சுங்க, ஒரு இடத்துல விலை இன்னொரு இடத்துல விலை வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் சென்னையில் என் அனுபவத்தை வச்சு எனக்கு தெரிஞ்சது சொல்லிட்டேன். இந்த இடம் பெங்களூர் கேஆர்புரத்தில் புறநகரில் உள்ள ஒரு கடை. இப்போ பெங்களூரில் புறநகரில் விற்பனை வந்து வேற மாதிரி இருக்கும். அதே பெங்களூரு நகரில் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே வந்து விலை ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா கடை வாடகை, மற்ற செலவுகள் இதனால் ஜாஸ்தியாக இருக்கும். அதே புறநகரில் கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கும். புறநகரில் ஏறத்தாழ எல்லா கடையிலையும் ஒரே மாதிரியாக தான் விலை இருக்கும். டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்காது, கரெக்டாக இருக்கும். அப்புறம் முக்கியமாக எடை சரியாக இருக்கும். பெங்களூரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா ஒன்று ஐம்பது கூட இருக்கும். ஒரு கிலோ ஐம்பது கிராம் கூட ஜாஸ்தியாக இருக்கும். எடை கம்மியாகவே இருக்காது, கரெக்டாக இருக்கும். இது வந்து நான் மீன் வாங்கின இடத்துல எல்லா இடத்துலையும் ஒரு நாலஞ்சு இடத்துல வாங்கி செக்கப் பண்ணதில் எடை வந்து சந்தேகமே பட வேணாம், மிகச்சரியாக இருக்கும். சில நேரத்தில் பழைய மீன் புதிய மீன் கொஞ்சம் கலக்கிறாங்க, அதிக அளவு இருக்காது, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்புறம் பேர்கெயின் செய்ய வேண்டியதில்லை. விலை வந்து ஏறத்தாழ, அதாவது புறநகரில் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ரெகுலராக நம்ம ஒரு இடத்துல வாங்குறோம்னா கொஞ்சம் கம்மி பண்ணி ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா கம்மி பண்ணி கூட வாங்கிப்பாங்க. இதெல்லாம் பெங்களூரில். நார்வே அங்கே உள்ள பெர்ஜன் நகரில் உள்ள மீன் மார்க்கெட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ஷாப்பிங் மால் மாதிரியே இருக்கும். இங்கே தான் மீனெல்லாம் விற்கிறாங்க, மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்கிறாங்க. உயிர் உள்ள மீன், லாப்ஸ்டரு எல்லாம் விற்கிறாங்க பாருங்கள். யூரோப்பை பொறுத்த வரைக்கும் அங்கே நான் பார்த்த ஒரு விஷயம், எடை வந்து மிக மிக சரியாக இருக்கும். ஏன்னா பேக்கிங் எடையில இருக்கும். அல்லது ரீட்டைலில் தனியாகவும் விற்கிறாங்க, நீங்கள் எடை போட்டு கூட வாங்கிக்கலாம். மிக சரியாக இருக்கும். பழைய மீன் இருக்கவே இருக்காது. அந்த பழைய மீன் ஏதாவது இருந்ததுன்னா பிரச்சனை, அவங்களுக்கு லைசன்ஸை கேன்சல் பண்ணுவாங்க. அப்புறமா வந்து நீங்கள் கடையை வைக்க முடியாது, நீங்கள் மீன் வியாபாரமே பண்ண முடியாது. அதனால அங்கே கரெக்டாக இருக்கும். பழைய மீன் அதெல்லாம் வந்து விற்க முடியாது. விலை வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியாக இருக்கும். அந்த ஊருக்கு ஊர் மாறு அந்த சூழ்நிலையை எடுத்து அந்தந்த ஊருக்கு சிலது கொஞ்சம் கூட குறைய இருந்தாலும் எல்லா இடத்துலையும், ஏன்னா அங்கே வந்து சுத்தமாக பார்க்கறச்ச விலையெல்லாம் சரியாக தான் இருக்கும். அதில் எந்த டிஃப்ரென்ஸ் இல்லை. இன்னொன்று, அங்கே வந்து அப்புறம் வந்து ஏதாவது தவறு செய்து, அதாவது உங்கள் மீன் விற்பனையில் நீங்கள் விற்கிற மீனில் ஏதாவது பாய்சன் ஆகியோ ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலோ அவன் லைஃப் லாங்காக மீன் விற்க முடியாது, அப்புறம் கடை நடத்த முடியாது. இவ்வளவு இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக, ஏன்னா உணவு விஷயத்தில் மிக மிக கேர்ஃபுல்லாக அவங்க சேல் பண்ணுறாங்க. அதை நான் பார்த்தேன். ஏன்னா பெர்ஜன் நகர், நார்வே உள்ள பெர்ஜன் நகரில் இதை நான் வந்து கண்கூடாக பார்த்தேன். அதனால் யூரோப்பில் மீனெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மிக நல்லா இருக்கும். விலையெல்லாம் அதிகம், அது நம்மளை பொறுத்த அதிகமாக இருக்கும், அவங்கள பொறுத்த வரைக்கும் மிடில் கிளாஸில் கரெக்டாக இருக்கும். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். சென்னைக்கும் பெங்களூருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. சென்னையில் நீங்கள் பெரிய மீன் வாங்குனீங்கன்னா வெட்டுறதுக்குன்னு தனியாக பணம் கொடுத்தாகணும். ஆனால் பெங்களூரில் அப்படி கிடையாது. அவங்களே வெட்டி க்ளீன் பண்ணி அருமையாக கொடுக்குறாங்க.